முதுமலை புலிகள் காப்பகத்தில் நிலங்கள் மற்றும் நீர்நிலைகளில் வாழும் உயிரினங்களை கணக்கெடுக்கும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்துள்ள முதுமலை வனப்பகுதியில் அரிய வகை பாம்புகள், அரணை போன்ற ஊரும் உயிரினங்களை கண்டறிந்து நிலங்கள் மற்றும் நீர்களில் வாழும் உயிரினங்களை கணக்கெடுக்கும் பணியானது துவங்கியுள்ளது. தெப்பக்காடு, கார்குடி மற்றும் நொலக்கோட்டை ஆகிய வனச்சரகங்களில் பதினேழு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அதில் வனத்துறை பணியாளர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் இணைந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு இடங்களிலும் வன முன்கள பணியாளர்கள் மற்றும் ஒரு தன்னார்வலர்கள் இந்த கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த கணக்கெடுக்கும் பணியானது ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ளது. குறிப்பாக பாம்புகள், பல்லி, ஓணான் மற்றும் நீர் மற்றும் நிலங்களில் வாழக்கூடிய உயிரினங்களான தவளை போன்ற உயிரினங்களினுடைய கணக்கெடுப்பு பணியானது நடைபெறும் என தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.